இந்தியாவுல சாக்லேட் இண்டஸ்ட்ரியுடைய வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய பிஸ்கெட்டுடைய பிசினஸ் அப்படின்றது முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஆனா அதுவே டொபாக்கோன்னு சொல்லப்படக்கூடிய, இன்னும் சொல்ல போனா பான் மசாலா பொருட்கள் இருக்குல்ல, அதோடைய மார்க்கெட் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ அதோடைய மதிப்பு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய். இதுவே வரும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் இதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அதிகரிக்கும். அதாவது மூணு புள்ளி எட்டு சதவிகிதம் வரைக்கும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குது. உலகம் முழுவதுமே இந்த பான் மசாலா மாதிரியான குட்கா பொருட்களை பயன்படுத்துறதுனால ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க, நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் சொல்லப்படுது. இந்தியாவுல மட்டும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் பேர் இந்த பான் மசாலா மாதிரியான பொருட்களை சாப்பிடுறதுனால ஏற்படக்கூடிய வாய் கேன்சர் மாதிரியான நோய்களால பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க அப்படின்றதும் அபிஷியலான புள்ளி விவரங்களாகவே இருக்கு.